அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி என்பதற்கு கோச்சாரத்தில் ஒம்பது நவகிரகங்களில் சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகி மகம், பூரம், உத்திரம் மூன்று நட்சத்திரங்களின் ஒம்பது பாதங்களை கடக்கப் போகிறார். மகர ராசிக்கு எட்டாம் இடம் சிம்ம ராசி. சனிச்செவ்வாய் இரண்டு பார்வையில் சுக்கிரன் அமர்ந்து சுக்கிர பெயர்ச்சியின் மூலம் மகர ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாவது வீட்டிலே ஏழரை நாட்டு சனியில் வாக்கு சனியாக சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். நீங்கள் வந்து இப்போ மட்டும் இல்லை, எந்த காலத்திலுமே உங்களுடைய குடும்பம், வாக்கு, பேச்சில் வந்து நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். மகர ராசி என்பவர்கள் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். அது வந்து குடும்ப ரகசியமாக இருந்தாலும் சரி, உங்கள் சொத்து பத்து நிலம், சொத்து பத்து நிலத்தினுடைய பத்திர ரகசியமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வருமானம் பொருளாதார நிலை ரகசியமாக இருந்தாலும் சரி, வெளிப்படையாக பேசிடுவீங்க. அது எதிரியாக இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, தெரியாதவராக இருந்தாலும் சரி, மகராசினுடைய இயல்பு தான். மகர ராசிக்கு ஐந்தாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் பஞ்சம பூர்வ புண்ணிய தொழில் ஜீவனாதிபதியாக மகர ராசிக்கு சுக்கிர பகவான் வருகிறார். மகர ராசிக்கு ஐந்தாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் சுக்கிரனே அதிபதி. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் நிலபுல அசைய சொத்துக்கள் உண்டு, விவசாய நிலங்கள் உண்டு, ஆடு மாடு கால்நடை கோழி பெரும்பாலும் வளர்க்கக்கூடியவர்கள், விவசாயிகளாக பெரும்பாலும் இருப்பார்கள். அதே மாதிரி கலைத்துறையில், சினிமா துறையில் நடிகர்களாக, அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. எப்படி பார்த்தாலும் நீங்கள் வந்து சுய தொழில், நீங்களே முதலாளியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் மகராசி என்பதற்கு உண்டு.
ஐந்து கூடியவர் கடந்த இருபத்தி ஆறு நாட்களாக ஏழாம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே சத்துருஸ்தானாதிபதி புதனுடன் அஷ்டமாதிபதி சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்தார். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சாதகமில்லாத அமைப்பு தான். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் பிள்ளைகளுக்கும் சாதகமில்லாத அமைப்பு தான். ஐந்து கூடியவர் ஆறாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியான இரண்டு பாவிகளுடன் கூட்டணி சேரும்போது அவங்களும் குழம்பி நீங்களும் குழம்பி ஒரு பிரச்சனையை கடந்த இருபத்தி ஆறு நாட்களாக மகராசி என்பர்கள் சந்தித்திருப்பீர்கள். எப்படியும் உங்களுக்கு ஒரு நாள்னாச்சும் குடும்ப பெண்களிடமோ உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பெண்களிடமோ அசிங்க அகுமானப்படுற மாதிரியான நிலை ஏற்பட்டிருந்திருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு புதன் சுக்கிரன் கூட்டணி வந்து உங்களுக்கு சாதகமில்லை. மற்ற ராசிக்காரர்களுக்கு புதன் சுக்கிரன் கூட்டணி நல்ல யோகங்களை கொடுக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு புதன் சுக்கிரன் கூட்டணி ஒரு சண்டை வரும், ஒரு குழப்பம் வரும், ஒரு பிரச்சனை வரும், இதெல்லாம் ஏற்படும். ஏழாம் இடம் கலத்தரஸ்தானமாக இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை துணைக்கு நோய் நொடி தொந்தரவுகள் வந்திருக்கும், அல்லது சண்டை சச்சரவு, பேசாமல் இருக்கக்கூடிய நிலை இதெல்லாம் ஏற்பட்டிருந்திருக்கும். ஐந்து கூடையவர் ஏழாம் வீட்டிலே இரண்டு பாவிகளுடன் சேரும்போது உங்கள் பிள்ளைகளிடம் உங்களுக்கு வந்து வாக்குவாதங்கள் வந்திருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு இப்படிலாம் வந்து ஏற்பட்டிருந்திருக்கும். கடந்த இருபத்தி ஆறு நாட்கள் மகர ராசி என்பர்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லலாம். ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை எட்டாம் வீட்டிலே அஷ்டமத்திலே ராசிக்கு எட்டாம் வீட்டிலே மறைந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். மறைந்த சுக்கிரன் கோச்சாரத்தில் வந்து ஆறாம் இடம் ஏழாம் இடம் பத்தாம் வீடுகளில் சுக்கிர பகவான் வரும்போது மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு அதிக அவஸ்தைகளை கொடுக்கும். சுக்கிரன் வந்து சுகபோகக்காரகன், ஆடம்பரக்காரகன், ஆண்களுக்கு வந்து வாழ்க்கை துணையை கொடுக்கக்கூடிய கலத்தரக்காரகன். இந்த சுக்கிரன் வந்து ஏழாம் வீட்டில் அமரும்போது காரகோ பாவநஸ்தி. கடந்த இருபத்தி ஆறு நாட்கள் உங்களுடைய நிலை சரியில்லை. அஷ்டமத்திலே சிம்ம ராசியிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பொன் பொருள் ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய வாய்ப்புண்டு. ராசி அதிபதி சனி பகவானும் சுக லாபாதிபதி செவ்வாய் பகவான் பார்வையும் சுக்கிரனுக்கு விழுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைப்பு என்று சொல்லலாம். சுக்கிரனுடைய வீட்டில் மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் கலத்தரக்காரகன் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வாழ்க்கை துணை வழியில், நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில், உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் வழியில் ஏற்பட்ட தொந்தரவுகள் குறையும்.
ஆகஸ்ட் ஒன்று முதல் இருபத்தி ஆறு வரை திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தா வரன் செட் ஆகும். திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புண்டு. அதே மாதிரி உங்கள் பிள்ளைகளுக்கு திருமண வயதில் இருக்கிறார்கள் என்றால், அவர்களுக்கு வரன் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் வரன் செட் ஆகும். அவர்கள் படிப்பு செலவு, அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுக்கு வேலை தொழில் அதில் வந்து நன்றாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா ஐந்தாவது வீட்டிலே சந்திர நட்சத்திரத்திலே செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை சுக்கிரன் மேல் விழுகிறது. மகர ராசி இளைஞர்களுக்கு காதல் மலரும். பெரும்பாலும் காதல் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புண்டு. மகர ராசி என்பர்கள் பெற்றோர்கள் சம்மதத்தில் திருமணம் செய்து கொள்வது நல்லது. நீங்கள் வந்து வீட்டை விட்டு கூட்டிகிட்டு ஓடி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. காதலித்து கொண்டிருப்பவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்கள் சம்மதத்தில் திருமணம் செய்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எட்டாவது வீட்டிலே சுக்கிரபகவான் சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைவிக்குள் அந்த சங்கடங்கள், மனஸ்தாபங்கள், நோய் நொடி தொந்தரவுகள் அதெல்லாம் வந்து நீங்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல பிரியம், அந்நிய அந்நியம், போகச் சுகம் உண்டு. ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி வரை கேது நட்சத்திரத்திலே சுக்கிரபகவான் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி அன்பர்கள் வார்த்தையில் பேச்சில் கவனமாக இருக்கணும். மகர ராசி அன்பர்கள் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். அதே மாதிரி மற்றவர்களையும் வெளிப்படையாக நாசமாக போ, உருப்படி இல்லாத போ அப்படின்னு சாபமும் விடக்கூடியவர்கள். பெரும்பாலும் வந்து ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி வரை கேது நட்சத்திரத்திலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். குலதெய்வ வழிபாடு செய்யலாம் அல்லது இஷ்ட தெய்வங்களுக்கு போயிட்டுலாம். ஆன்மீக சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. நீங்கள் போயிட்டு வந்தாலும் போயிட்டுலாம், உங்கள் பிள்ளைகள் போயிட்டு வந்தாலும் போய்ட்டுலாம். விரும்பிய கோயிலுக்கு, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வந்து ஆகஸ்ட் மாதம் ஒம்பது வரை உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். யாரையும் வெட்டு வெடுக்குன்னு எடுத்து எறிந்து பேசாதீங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சுக்கிர பகவான் தன்னுடைய சுய நட்சத்திரமான பூர நட்சத்திரத்தில் ஆகஸ்ட் ஒம்பது முதல் இருபத்தி மூன்று வரை சஞ்சாரம் செய்வார். இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. பணம் செல்வாக்கு உயரும். நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழிலில் பணம் உங்களுக்கு வந்து பன்மடங்கு வரும். உங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை செல்வாக்கு உயரும். சுக்கிர பகவான் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி என்பர்கள் குடும்பத்திலும் சரி, வெளி இடத்துலையும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். நல்ல ஆடை எடுக்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் உண்டு.
செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது இளைஞர்களுக்கு காதல் மலரும், காதல் கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் வரன் செட் ஆகும். ஆகஸ்ட் ஒம்பது முதல் இருபத்தி மூன்று வரை இது ஒரு நல்ல காலகட்டம். ஆகஸ்ட் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு வரை சூரிய நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் வந்து சஞ்சாரம் செய்வார். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. உங்களுக்கு வந்து அரசு வழியில் வர வேண்டிய பாக்கி தொகை இருந்துச்சுன்னா அந்த பணம் வரும். இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கிறது. மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது குடும்பம், வாக்கு, உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து உங்களுக்கு தான் ஏழரை நாட்டு சனி நடக்கிறது. உங்களுக்கு தான் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். நீங்கள் தான் வந்து குடும்ப நபர்களிடம் கொஞ்சம் தன்மையாக பணிவாக விட்டு கொடுத்து செல்லணும். நீங்கள் வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டு முறைச்சிக்கிட்டு முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை அதிகமாக வரும். மகர ராசி என்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. மகர ராசி என்பவர்களுக்கு பஞ்சம பூர்வ புண்ணிய தொழில் ஜீவனாதிபதி செவ்வாய் பார்வையில் சனி பகவான் பார்வையில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து பெரும்பாலும் பீடை நீங்கி முகம் மலரும். இந்த மாதிரி வந்து குழப்பங்கள் இல்லாமல் பொறும்பொறும் பொறும்பொருன்னு எதையோ ஒன்று நினச்சி நீங்கள் வந்து கோவிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலை இந்த சுக்கிரன் பெயர்ச்சியிலிருந்து மகராசி என்பர்களுக்கு நல்ல மாற்றங்களை காட்டுகிறது. சந்தோஷமாக இருங்க. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் உங்கள் பிள்ளைகள், உங்கள் வாழ்க்கை துணை சந்தோஷமாக இருப்பாங்க. இதை வந்து மகராசி என்பர்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.